வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். வைத்தியர் அர்ஜுனாவின் பிணை கோரி மனு நிராகரிப்பு. அஞ்சல் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களுக்கான கால அவகாசம் நீடிப்பு. வங்காளதேசில் இடைக்கால அரசாங்கம். தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பில் 60 முறைப்பாடுகள். பிரதமருடன் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்திப்பு. இலங்கை வீராங்கனைக்கு கிடைத்துள்ள புதிய அங்கீகாரம். இனி விரிவான செய்திகள். தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரை 60 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. அரசு அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் சொத்துக்களை முறையற்ற விதத்தில் பயன்படுத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பிலேயே அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அதன் பணிப்பாளர் ரோஹன கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். அரசியல் நோக்கங்களுக்காக சில அரசு நிறுவனங்களின் சிரேஷ்ட பதவி நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தியமை, பூரணப்படுத்தப்படாத அபிவிருத்தி வேலை திட்டங்களை அங்குராப்பணம் செய்தமை உள்ளிட்ட பல்வேறு முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் பிரவேசித்தமை தொடர்பில் கைதான வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் பிணை கோரி மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. நகர்த்தல் பத்திரமூடாக வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு கோரப்பட்டது. இது தொடர்பான விசாரணை இன்றைய தினம் மன்னார் நீதிவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவர் பிணை கோரி நிராகரிக்கப்பட்டார். இதற்கமைய எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மன்னார் வைத்தியசாலையில் மகப்பேற்று அறைக்குள் அனுமதியின்றி பிரவேசித்து அங்கு காணொலி பதிவு செய்ததாக குறித்த வைத்தியர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனை அடுத்து வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா கடந்த சனிக்கிழமை கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது அவரை எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கும் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பு அலரி மாளிகையில் இன்றைய தினம் இடம்பெற்றதாக பிரதமர் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தல், பொருளாதாரம் மற்றும் கலாச்சார உறவுகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பிற்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதன்படி விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் எதிர்வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி நள்ளிரவு வரை நீடிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் இன்று நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைந்திருந்தது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
வங்காளதேசில் இடைக்கால அரசாங்கம் அமைக்கப்படும் என அதன் இராணுவ தளபதி ஜெனரல் வாக்கர் உஷ் ஜமான் அறிவித்துள்ளார். ஷேக் ஹசீனா பதவி விலகி நாட்டை விட்டு வெளியேறியதைத் தொடர்ந்து அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் பங்களாதேஷ் தற்போது அதன் இராணுவ தளபதி ஜெனரல் வாக்கா உஷ் ஜமானின் ஆட்சியின் கீழ் உள்ளது. இதற்கமைய இடைக்கால அரசாங்கம் தொடர்பான தீர்வு இன்று இரவு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் பங்களாதேஷிலிருந்து வெளியேறிய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் காஜியாபாத்தில் உள்ள கிண்டன் விமானப்படை தளத்தில் தரையிறங்கியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இனி விளையாட்டு செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் வாரியத்தின் ICC July மாதத்துக்கான சிறந்த வீரர் விருது பட்டியலில் இலங்கை வீராங்கனை சமரி அத்தபத்து இடம் பிடித்துள்ளார். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஜூலை மாதத்திற்கான ICC மாதத்தின் சிறந்த விருதுகளுக்கான குறுகிய பட்டியலில் பெயரிடப்பட்டுள்ளது. ICC ஒவ்வொரு மாதமும் சிறந்த கிரிக்கெட் வீரர் மற்றும் வீராங்கனையை தெரிவு செய்து கௌரவித்து வருகிறது. கடந்த மாதம் சர்வதேச கிரிக்கெட்டின் 3 வடிவங்களிலும் தலைப்பு செய்திகளில் இடம் பிடித்து 3 சிறந்த பந்து வீச்சாளர்கள் ICCயின் மாதத்திற்கான சிறந்த வீரர்களின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். அதில் ICCயால் பரிந்துரைக்கப்பட்டுள்ள ஜூலை மாதத்துக்கான சிறந்த மகளிர் கிரிக்கெட் வீராங்கனைகளில் இலங்கை அணியின் தலைவி சமரி அத்தபத்து சேர்க்கப்பட்டுள்ளார். மேலும் இந்திய அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீராங்கனையான ஸ்மிருதி மந்தனா மற்றும் ஷாபாலி வர்மா ஆகியோர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ICCயின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு பிரவேசித்து இவர்களுக்கு வாக்களிக்க முடியும் என ICC தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.